ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் மேட்ச்சை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நடக்க போகிற மும்பை Indians versus Lucknow super giants மேட்சை பற்றின அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். அந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் இருக்கக்கூடிய வான்கடே ஸ்டேடியத்தில் வந்து நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் வந்து மழை வராதுன்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அதுதான் வந்து ஒரு முதல் நியூஸாக நான் சொல்லிக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து யார் வின் பண்ணாலும் வந்து எந்த விதமான மாற்றங்களும் ஏற்பட போவதில்லை பாயிண்ட்ஸ் டேபிளில். இருந்தாலும் ரெண்டு அணிகளும் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்காக போராடுவார்கள்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா தங்களுடைய கடைசி கேம், அது மட்டும் இல்லாமல் அடுத்த வருஷம் நடக்க போகிற மெகா ஏலத்தில் வந்து யார் யாரை தக்க வைத்துக் கொள்ளலாம்னு ரெண்டு பேரும் ரெண்டு டீமும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான போட்டியாக நான் பார்க்கிறேன். அதனால் வந்து ரெண்டு டீமில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸும் வந்து கடுமையாக போராடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த மேட்ச் பற்றின உங்களுடைய கருத்துக்களையும், அதே போல் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸோட இந்த சீசனோட பர்ஃபார்மன்ஸ் பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் போடும்படி நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.